Kerala channel பார்த்தீங்கன்னா பதினொன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து முப்பது ஏஎம் உடைய ஜாக்பாட் ஒரு நம்ம வீடியோ கொடுத்துருந்தோம். அந்த வீடியோ இந்த இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வெற்றி பெற்ற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பன்னிரெண்டு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா ஜாக்பாட் லாட்ரி பன்னிரெண்டு சைபர் ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து முப்பது ஏஎம்முடைய கணிப்பு. ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் அஞ்சு மூணு ஒன்று. A board, B board, C board. A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்று. பி போர்டு பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரெண்டு. சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஆறு, அப்படி இல்லைன்னா அஞ்சு. A B B C A C. A B B C A C பொறுத்த வரைக்கும் அறுபது சைபர் நாலு முப்பத்தெட்டு இருபத்தி நாலு ஐம்பத்தேழு தொண்ணூற்றி மூணு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஆறு அறுபத்தஞ்சு. த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி ரெண்டு நூற்றி பதினேழு எழுநூற்றி இருபது எட்நூற்றி இருபத்தி ஆறு ஐநூற்றி நாற்பத்தேழு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்காக முழு ஆதரவு கொடுங்க.